பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான பெண்ணாளுமை பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். இந்த பகுதியானது ஆளுமை நிறைந்த பெண்மணிகளினுடைய நேர்காணல் நிறைந்ததாகத்தான் அமைந்துள்ளது. அதாவது வந்து அவர்களுடைய வெற்றி பயணம் எப்படி அமைந்திருக்கின்றது, அவர்களுடைய அந்த வெற்றி பயணத்திற்கான பின்புலங்கள் எப்படி இருக்கின்றன, எவ்வாறான தடைகளை எல்லாமே தகர்த்தெறிந்து அவர்கள் இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றார்கள் என்பது பற்றிய அவர்களுடைய நேர்காணல் நிறைந்ததாகத்தான் இந்த பகுதியானது அமைந்துள்ளது. அந்த வகையில் இணைந்து கொள்ளலாம் பெண்ணாளுமை பகுதியூடாக.
நேர்கள் அனைவருக்கும் காலை நேர வணக்கங்கள். மற்றொரு பாரதி நிகழ்ச்சியில் பெண் ஆளுமை பகுதியூடாக உங்கள் அனைவரையும் இன்றைய காலை பொழுதில் சந்தித்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வார வாரம் பாரதி நிகழ்ச்சியில் ஒவ்வொரு ஆளுமையான பெண்களை இந்த பாரதி நிகழ்ச்சியில் ஒரு பகுதியாக நாங்கள் கொடுப்பது வழமை. அதுபோல் இன்றைய நாளிலும் எங்களுடைய பெண் ஆளுமை பகுதியூடாக இன்னொரு ஆளுமையான பெண்ணை நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். அவரோடு தான் நாங்கள் இன்றைய நாளில் பல விடயங்கள் கதைக்க காத்து கொண்டிருக்கின்றோம். இசைக்கு வசமாகாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. இசை தா இசை சார்ந்து நாங்கள் பேசுகின்ற வேளையில் பேசிக்கொண்டே செல்லலாம். அந்த அளவுக்கு இசை இல்லாமல் மனிதர்கள் இல்லை என்று தான் சொல்ல முடியும். இசையும் இப்போது எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறது என்று தான் சொல்லலாம். இசைகளில் வெவ்வேறு இசைகள் இருக்கிறது. அதுல வந்து முக்கியமா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய சந்தோஷமாக இருக்கலாம், கவலைகளாக இருக்கலாம், எல்லாவற்றுக்குமே வந்து மிக சிறப்பாக அமைத்து கொடுப்பது இசை என்று தான் சொல்ல முடியும். அதன் மூலமாக வந்து சாதித்தவர்களும் இருக்கிறார்கள், சாதிக்காதவர்களும் இருக்கிறார்கள், சாதித்துக் கொண்டிருப்பவர்களும் இருக்கிறார்கள். இன்று ஏண்டா நான் இசை சார்ந்து கதைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கட்டாயம் நீங்கள் யோசிக்கலாம். இன்றைய நாளில் இசை சார்ந்துதான் எங்களுடைய நிகழ்ச்சி கடந்து செல்ல காத்து கொண்டிருக்கிறது. எதற்காக இசை இசையை சார்ந்து எங்களுடைய நிகழ்ச்சி கடந்து செல்ல போகிறது என்று சொன்னால், இசையோடு பயணிக்கக்கூடிய ஒரு பெண்மணி தான் எங்களுடைய கலையகத்துக்கு வருகை தந்திருக்கிறார். ஸ்ரீ மனோகரி சிவராமன் பன்னிசை ஆசிரியராக வந்து இருக்கின்றார். இந்த பன்னிசை ஆசிரியராக வந்து இவர் பணியாற்றி கொண்டிருக்கிறார். இருபத்தி ஐந்து வருட காலமாக இவர் தன்னுடைய இந்த இசை இசையின் மூலமாக வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவரோடு தான் நாங்கள் இன்று பல்வேறுபட்ட விடயங்களை கதைக்க காத்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இப்போது நாங்கள் அவரை நிகழ்ச்சியோடு இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் மிஸ். இன்றைய நாளிலும் பாரதி நிகழ்ச்சியோடாக உங்களை சந்தித்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்க உங்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகத்தை சொல்லுங்க.
வணக்கம்.
என்னுடைய பெயர் வந்து மனோகரி சிவராமன், அதாவது ஸ்ரீ மனோகரி சிவராமன். நான் ஒரு பன்னிசை ஆசிரியர். அத்தோடு கதாபிரசங்கம் பல மேடைகளிலே செய்திருக்கிறேன். எங்கள் அப்பா ஒரு கதாபிரசங்கி என்றபடியால் அவருடைய பணியை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பது எனது அவா. அதன்படி பல இடங்களில் பல கோவில்களில் கதாபிரசங்கம் செய்திருக்கிறேன். எனது பதினோராவது வயதில் கதாபிரசங்க அரங்கேற்றம் வந்து நல்லூர் ஆதீன முதல்வர் ஸ்ரீல ஸ்ரீ ஞானசம்பந்த தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அவர்களின் முன்னிலையில் அவருடைய அருளாசியுடன் எனது கதாபிரசங்கம் அரங்கேறியது. அதன் பின்பு பல கோவில்கள் பல மேடைகளில் நான் கதாபிரசங்கம் செய்திருக்கிறேன். தற்போது என்னால் இயன்ற அளவுக்கு நான் படித்த பன்னிசையை சின்ன சிறுவர்களுக்கு அறநெறி பாடசாலைகளூடாக கற்பித்து கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
கட்டாயம் இசை என்பது வந்து உலகத்தையே ஆளக்கூடியது ஒன்று. அதுவும் வந்து நீங்கள் ஒரு கதாபிரசங்கம், ஒரு பன்னிசை ஆசிரியர் என்று சொல்லி பார்க்கின்ற வேளையில் நீங்கள் அறிந்தவற்றை, நீங்கள் கற்ற கல்வியை வந்து மற்றவர்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அளவுக்கு வந்து இருக்கிறீர்கள் என்பது வந்து ஒரு பெரும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விடயம். சரி, இருபத்தி ஐந்து வருட காலமாக வந்து நீங்கள் ஒரு பன்னிசை ஆசிரியராக வந்து வாழ்க்கையில பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். அந்த இருபத்தி ஐந்து வருட அந்த டிராவலிங், அதாவது அந்த பயணம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
அது ஒரு சந்தோஷமான நிகழ்வு. ஒரு ஆலயத்துக்கு சென்றால் ஏதாவது இறைவனுடைய புகழை தேவாரம் மூலமாக பாட வேண்டும் என்று ஒரு அவா எழும்பும். அதனாலே அது ஒரு சந்தோஷமாக தான் நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். அதை
கட்டாயம் இந்த இருபத்தி ஐந்து வருஷம் என்று சொன்னால் நீண்ட காலம், ஒரு வருடம் இல்லை, இரண்டு வருடம் இல்லை, இருபத்தி ஐந்து வருடம் என்று சொன்னால் நான் பிறந்து கூட ஒரு மூன்று வருடம் இருக்கும் என்றுதான் சொல்ல முடியும்.
ஆமாம்.
அந்த காலத்திலிருந்து இப்ப வரைக்கும் நீங்கள் இதை வந்து அப்படியே விடாமல் கொண்டு சென்று கொண்டிருக்கிறீங்க. சரி, ஒரு பன்னிசை ஆசிரியரா வர வேணும் என்றதை தாண்டி எத்தனையோ துறைகள் இருக்கிறது. அத்தனை துறைகள்ல வந்து நீங்கள் சாதிக்கலாம் என்று சொல்லி யோசித்திருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு பன்னிசை ஆசிரியராக வர வேணும் என்ற ஆர்வம் உங்களுக்குள்ள இப்ப வந்தது?
அதாவது எங்களுடைய குடும்பம் ஒரு கலை குடும்பம், இசை குடும்பம். அதோட அப்பா வந்து ஒரு தேவார ஓதுவார், பன்னிசை ஆசிரியர், அது கதாபிரசங்கி. அந்த அப்பாவின் மூலமாக எனது தந்தையாரினூடாக எனக்கு அந்த ஆர்வம் மேலோங்கி வந்து நிற்கிறது.
கட்டாயம் எங்களுடைய குடும்பம் ஒரு விஷயம், ஒரு நல்ல விடயத்தை நமக்கு கற்றுத் தருகிறது என்று சொன்னால் அதனை கொண்டு நாங்கள் அவ்வளவு தூரம் செல்வது மிக நல்லது என்று தான் சொல்ல முடியும். சரி, உங்களுடைய தந்தை உங்களுடைய தாய் எல்லாருமே வந்து ஒரு கலை குடும்பம். அதனால வந்து நீங்களும் கலை குடும்பத்துல பிறந்ததன் காரணமாக வந்து இந்த விஷயத்தை வந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். மிக அருமை. சரி, அறநெறி பாடசாலையில வந்து நீங்கள் இந்த மாணவர்களுக்கு வந்து ஒரு ஒரு காலகட்டத்துல வந்து இந்த கல்வியை வந்து கற்றுக் கொடுத்து கொண்டு இருந்தீங்க. ஆனால் இப்போது வந்து அதை விட்டு நீங்கள் நிறுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அந்த காலத்துல வந்து நீங்கள் இந்த அறநெறி பாடசாலை மாணவர்களுக்கு வந்து இந்த விடயத்தை, இந்த பன்னிசை பற்றி நீங்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் போது அந்த நேரத்தில் இருந்த மாணவர்களுக்கு எவ்வளவு ஆர்வம் இருந்தது?
அதாவது அந்த நேரம் மாணவர்கள் வந்து தேவாரத்தை ஆர்வமாக படித்தார்கள். கோவில்களில் தாங்கள் பாட வேணும், ஒரு பாடத்தை திருப்பி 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 வந்து கேட்டு படிப்பார்கள். ஆனால் இந்த காலத்துல மாணவர்கள் இந்த பன்னிசை என்றது அருகி போய்விட்டது.
உம்
தேவாரம் பாடுவதற்கு யாருக்குமே தெரியாது. அறநெறி பாடசாலைகளில் இந்த பன்னிசை வகுப்பை நடத்தினால் ஒரு நாள் வருவார்கள், இன்னொரு நாள் வரமாட்டார்கள். அப்படி ஆன நிலைமை தான் இப்போது காணப்படுகிறது.
இப்போது இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த பன்னிசையில் வந்து ஆர்வம் செலுத்துகின்றார்களா?
ஆர்வம் செலுத்துவர் இருக்கிறார்கள், செலுத்தாதவர்களும் இருக்கிறார்கள். அது பே பெற்றோருடைய கையில உள்ளது. எங்கட பிள்ளைகள் படிக்க வேணும், அந்த சங்கீதத்துறையோ தேவாரத்துறையோ பெரிதாக எடுப்பதில்லை.
உம்
ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணணும், பிள்ளை ஓஎல் பாஸ் பண்ணணும், அந்த அளவுக்கு டியூட்டரியலுக்கு தான் பெற்றோர் பிள்ளைகளை கொண்டு வந்து மினக்கெடுத்துகிறார்கள். இந்த தேவார இதுகளை மினக்கெடுத்துவது குறைவு.
சரி, அதிகமாக வந்து இந்த மாணவர்கள் வந்து இப்போது எந்த துறையை அதிகமாக தேர்ந்தெடுக்க விரும்புகின்றார்கள்?
அதிகமாக தேர்ந்தெடுத்து சங்கீதத்துறையும் தேர்ந்தெடுக்க இருக்கிறார்கள்.
உம்
ஆனால் பெற்றோர்களுடைய விருப்பத்தின்படி பிள்ளைகள் சில தடுமாறி போகிற வழக்கம் இருக்குது.
கட்டாயம் ஒரு காலகட்டத்துல வந்து பார்த்தோமாக இருந்தால் நாங்கள் எந்த பாடத்தை எடுக்க போகின்றோம் என்பது எங்களை சார்ந்துதான் இருந்தது. இப்போது நீங்கள் கூறுவது போல இது பெற்றோர்களையும் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது.
ஓ ஆமாம்.
ஏனென்று சொன்னால் தனிப்பட்ட முறையில் ஒரு மாணவர்கள் வந்து தங்களுக்கு பிடித்தது இசை என்பதை வந்து அவர்கள் தேர்ந்தெடுப்பதற்கே வந்து மிகவும் இப்போது பின்னுக்கு இருக்கிறார்கள். அவர்கள் பிடித்த ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுக்கின்ற வேளையில் பெற்றோர்கள் வேற ஒரு விஷயத்தை வந்து அவர்களுக்கு சொல்லுவார்கள், அது சரி வராது, அதால எங்களுக்கு சரி வராது, நீ இதை செய் அப்படின்னும் போது அந்த பிள்ளைகள் வந்து தங்களுக்கு பிடிக்காத ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அதன் மூலமாக பயணிக்கக்கூடிய சான்ஸும் வந்து இப்போது அதிகமாக இருக்கிறது. சரி, அதை தாண்டி வந்து பார்த்தீர்களாக இருந்தால் இந்த சிறுவர்கள் வந்து ஒரு காலகட்டத்திலேயோ சரி இப்போதோ சரி இந்த கோயில்கள்ல வந்து அதிகமாக வந்து இந்த தேவாரங்கள் பாடுவது வழமை. ஏன்னு சொன்னால் எல்லா எல்லா கிராமங்கள்லயுமே சிறிய சிறிய கோயில்கள் வந்து இருக்கிறது. அது செவ்வாய் வெள்ளி அப்படின்னு சொல்லி பார்க்க வந்து அது ஒரு விசேஷித்த நாட்களாக வந்து கொடுத்து அதுல வந்து ஒரு தேவாரங்கள் வந்து பாடப்படுவது வந்து வழமை. ஆனால் ஒரு காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தேவாரத்துக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். கோயில்கள்ல வந்து தேவாரம் பாட வேணும்னு சொன்னால் இவரை அழைத்து வர வேணும், இவரால் தான் அந்த கடவுளை வந்து இசையின் மூலமாக வந்து சந்தோஷப்படுத்த முடியும், பூஜிக்க முடியும் அப்படின்னு ஒரு விருப்பம் இருந்தது. இப்போது யார் அந்த கூட்டத்தில் நிற்கிறார்களோ, யாராவது ஒருவர் அந்த நேரத்தை எடுத்து அதை முழுமையாக முடித்து விட்டால் சரி, அது எந்த அளவுக்கு செல்கிறது என்பது வந்து அவர்களுக்கு தெரியவில்லை. இது தொடர்பாக என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது இசையால மயங்குறவன் இறைவன்.
ம்.
அதை எடுத்துக்கொண்டால் எவ யார் பண்ணோடு இறைவனை மயக்கக்கூடிய அளவுக்கு பாடுகிறார்களோ அந்த அளவுக்கு இறைவன் அவர்களுக்குரிய அருளை கொடுப்பான். அதே போல இப்பொழுது தேவாரம் என்று எடுக்க போனால், கோவிலில் போனால் சில வயது போனவர்கள், அதை நான் சொல்லக்கூடாது, அவர்களுக்கும் அந்த ஆர்வம் இருக்கிறது.
ம்.
அந்த சிறு பிள்ளைகளுக்கு ஊக்கம் கொடுப்போம் என்றதை நினைப்பதில்லை. தாங்கள் தான் பாட வேண்டும் என்று பண்ணுமில்லை ஒன்றுமில்லை.
ம்.
இறைவனை இசையால மயக்கோமா ஏதோ பாடிப்பட்டு போயிடுவினம். ஆனால் சின்ன பிள்ளைகள் பாட கேட்டால் கூட பாடாயினம். அதோடு இன்னொன்று நான் உங்களுக்கு சொல்லணும்னு சொன்னால், என்னட்ட பன்னிசை சங்கீதம் படித்த ஒரு பிள்ளை, சரியான ஆர்வமான பிள்ளை. அந்த பிள்ளை வந்து தான் பாடசாலையிலே ஆர்ட்ஸ் எடுக்க போகிறேன், சங்கீதத்தை ஒரு துறையாக எடுக்க போகிறேன் என்று சொல்லி தாயிட்ட போய் கேட்க, என்னையும் கூட்டிக் கொண்டு போய் தான் கேட்டது. அப்போ தாய் சொன்னா, உனக்கு என்ன விசரா, இது எடுத்து போட்டு என்னது ச மேடை மேடையாக பாடிக்கொண்டு தெரிய போறியா என்று சொன்னார். அதையெல்லாம் பார்க்க எனக்கு சரியான கஷ்டமாக இருந்துச்சு, சரியான கவலை. என்ன செய்வது, பெற்றோரின் விருப்பத்துக்கு மாறாக பிள்ளைகளை நடக்க இயலாதானே. அது ஒரு அனுபவம்.
சரி, அடிப்படையில் அடிப்படையில் இருந்து இந்த பன்னிசையை வந்து நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். அஹ் கற்றுக்கொள்வதற்கு வந்து நிறைய காலம் உங்களுக்கு எடுத்திருக்கும், அது சார்ந்து கொஞ்சம் சொல்லுங்க.
அடிப்படை அப்பா பன்னிசை ஆசிரியருடைய வீட்டிலே அப்பா பாடுவது, கோவிலில் பாடுவது, அப்பாவுடன் தந்தையாருடன் திரிவது நான் தான் கூடுதலாக. அப்போ அப்பா பாடப்படுறது கேள்வி ஞானமாக தான் எனக்கு வந்தது ஒழிய நான் முறைப்படி பணி செய்ய பயில இல்லை.
கட்டாயம் அப்பாக்கு வந்து ஒரு தெரிந்த ஒரு விடயம் என்றதால அப்பாவை பார்த்து பார்த்தே நீங்க வளர்ந்து விட்டீர்கள் என்று தான் சொல்ல முடியும்.
ம் ஆமாம்.
நல்ல ஒரு விஷயம். ஏனென்று சொன்னால் ஒரு கலை குடும்பத்தில் இருந்து கொண்டு அடிப்படையாக படிப்பதற்கு நமக்கு தேவையில்லை. ஏனென்று சொன்னால் நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு அடிப்படையாக நிறைய விஷயங்களை கற்று தந்திருப்பார்கள். அது சார்ந்து இவற்றை நாங்கள் தெரிந்து கொள்வது மிக நல்லது என்று தான் சொல்ல முடியும். சரி, அதை தாண்டி பன்னிசை என்று சொல்லி நாங்கள் பல விடயங்கள் கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய நேயர்களுக்காக உங்களுடைய குரலில் உங்களுடைய இசையை ஒரு ஒரு இரண்டு வரி எங்களுக்காக பாட முடியும்.
இறைவனை எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு நாங்கள் பணிந்து அழுது கண்ணீர் மல்கி பாடுகிறோமோ அவ்வளவுக்கு இறைவன் எங்களுக்கு அருள் செய்வான். அதே போல ஏதோ ஒரு சிறு சிறிய ஒரு தேவாரத்தை நான் உங்களுக்கு பாடி காட்டுறேன். திருச்சிற்றம்பலம் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓது வாதமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதல் நாமம் நமச்சிவாயவே வே.
இப்ப வரைக்கும் உங்களுடைய இசை உங்களுடைய நாவில் இருக்குதுன்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு மிக அருமையாக வந்து பாடியிருந்தீர்கள். ஆனால் இதே இசையோடு இப்போது இதெல்லாம் அஹ், மாணவர்களும் சரி, ஒரு கலை குடும்பத்தில் இருப்பவர்கள் வந்து சரியான முறையில் செய்கிறார்களா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நான் முதலே கூறியது போல அந்த நேரத்தை நாங்கள் முழுமைப்படுத்த வேணும். அதற்காக வந்து ஒரு சில விடயங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று தான் சொல்ல முடியும். சரி, அதை தாண்டி நீங்கள் இசை என்று சொல்லும் போது பல அரங்கேற்றங்களை வந்து கண்டிருப்பீர்கள்.
ம்.
அரங்கேற்றம் தொடர்பாக சொல்லுங்க.
அரங்கேற்றம் அதாவது எத்தனையோ வாத்திய அரங்கேற்றம், பாடல் அரங்கேற்றம், இதில் கணக்கு பார்த்துருக்கிறேன். அதுவும் சில அரங்கேற்றங்கள் வந்து முறைப்படி பயின்று அரங்கேற்றம் நடைபெறும். சிலவர் அவசர அவசரமாக அரங்கேற்றம் செய்த செய்ததையும் நான் கண்கூடா கண்டிருக்கிறேன். எல்லாம் வந்து அவர்களுடைய திறமையை பொறுத்து தான் இருக்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன்.
சரி, சரியான முறையில் ஒரு அரங்கேற்றத்தை வந்து நாங்கள் செய்ய வேணும் என்று சொன்னால் எவ்வாறான விடயங்களை மேற்கொள்ள வேண்டும்?
சரியான முறையில் அவ்வளவு அந்த அரங்கேற்றத்துக்குரிய முறைப்படி தாங்கள் என்ன துறையோ வாத்திய துறையோ ஏதோ எதுவாக இருந்தாலும் அதை முழுமையாக கற்றிருக்க வேண்டும். முழுமையாக கற்றிருந்தால்தான் அந்த அரங்கேற்றத்திற்கு ஒரு பெருமதி கிடைக்கும்.
சரி, நீங்கள் பல்வேறுபட்ட மேடைகளை கண்டிருப்பீர்கள், பல இடங்களில் வந்து பாடியிருப்பீர்கள், உங்களுடைய இசையை வந்து அனுபவித்திருப்பார்கள். ஆனால் ஏதோ ஒரு இடத்தில் நீங்கள் முதல் முறையாக பாடுகின்ற வேளையில் உங்களுக்கு வாழ்த்துக்கள் என்பது, பாராட்டுக்கள் என்பது வந்து குவிந்திருக்கும். இந்த பன்னிசை மூலமாக இவ்வளவுக்கு என்னால் வளர முடியும் என்று சொல்லி யோசிச்சீங்களா?
ஆரம்பத்தில் நான் யோசிக்கவில்லை தான். படிப்படியாக பாடல்கள் பாடுகின்ற பொழுது ஐயோ நான் இன்றைய இத்தனை பேர் கோயிலில் போய் நான் தேவாரம் பாடிக்குள்ள என்ன கண்கூடாக காதில் கேட்கக்கூடிய முறையில் சிலர் சொல்லியிருக்கிறார்கள், இத்தனை நாளும் தேவாரம் கேட்டிருக்கிறோம், இன்று கேட்ட மாதிரி நாங்கள் கேட்கவில்லை. பெருமை பெருமைக்கு நான் சொல்ல இல்லை, அவ்வளவுக்கு கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போல இருக்குது உங்களோட தேவாரம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறோம்.
சரி, நீங்க வந்து ஒரு கலை குடும்பமாக இருந்ததன் காரணத்தால் தான் நீங்கள் இந்த பன்னிசையை வந்து தேர்ந்தெடுத்தீங்களா?
அப்படி என்று இல்லை, எனக்கு ஆரம்பத்திலிருந்து என்னோட ஊறி போனது உண்டு. என்னை அறியாமல் என்னோட ஊறி போய் பாடி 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 அந்த துறைக்கு ஒரு விருப்பத்தை கொண்டு வந்துட்டேன்.
ஏனென்று சொன்னால் சின்ன வயதில் இருக்கின்ற வேளையில் வந்து நாங்கள் பல்வேறுபட்டவர்களை பார்த்திருப்போம். ஒவ்வொரு துறையின் மூலம் தங்களுடைய ஆளுமையை வந்து வெளிப்படுத்தக்கூடிய பெண்களை வந்து நிறைய கண்டிருப்போம். இப்போது நாங்கள் ஒரு வைத்தியசாலைக்கு போறோம்னு சொன்னா ஒரு வைத்தியரை பார்த்து நானும் வைத்தியர் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசை வரும்.
ஓ
ஒரு ஆசிரியர் வந்து நமக்கு பாடம் கற்றுத் தருகின்ற வேளையில் அவங்க அவங்கள பார்த்து நாங்கள் ஒரு ரோல் மாடலா எடுத்து அவங்கள மாதிரி நான் ஒரு ஆசிரியர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு துறையில் இருப்பவர்களை பார்த்து ஒவ்வொரு ஆசைகள் வரும். ஆனால் நீங்கள் ஒரு கலை குடும்பமாக இருந்ததன் காரணமாகத்தான் அந்த துறையை வந்து தேர்ந்தெடுத்தேன்னு சொன்னீங்க. ஆனால் இந்த கலை என்பதை ஒரு புறம் த ஒரு புறம் இல்லாமல் வேறு துறையை நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்களாக இருந்தால் அவ்வாறான துறையை வந்து தேர்ந்தெடுத்திருப்பீங்க.
நான் என் என்னுடைய விருப்பம் வந்து ஒரு ஆசிரியராக வர வேண்டும் என்றுதான் என்னுடைய விருப்பம். எந்த வகையிலாவது ஏதாவது ஒரு ஆசிரியராக வர வேண்டும் என்று சொல்லித்தான். ஆனால் அந்த இதுக்கு நான் சந்தர்ப்பம் எங்களோட அப்பாவும் கொடுக்க இல்லை, நானும் அதுக்குரிய சந்தர்ப்பத்தை கொடுக்க இல்லை. இதோடையே நாங்கள் ஊறி ஊறி அந்த அளவுக்கே போய் வந்துட்டோம். என்னென்று சொல்ல தெரியலை எனக்கு.
சரி, இந்த பன்னிசையின் மூலமாக நீங்கள் இவ்வளவுத்துக்கு பிரபல்யமா இருப்பதற்கு உங்களுடைய தந்தை தான் காரணம் என்று சொன்னார். தந்தை என்பதை தாண்டி உங்களுடைய குடும்பம் என்று சொல்லலாம். நீங்க இந்த நிகழ்ச்சி மூலமாக ஒரு நன்றி சொல்ல வேணும்னு சொன்னா அது யாருக்கு சொல்லுவீங்க?
நன்றி சொல்ல வேண்டும்னு சொன்னால் எனது தந்தைக்கு தான் முதல் கண் நன்றி. அவர் இப்போ உயிரோட இல்லை, ஆனால் முதல் கண் அவருக்கு நன்றி. அதை தொடர்ந்து எனது திருமணமான பின்பு எனது கணவர், எனது பிள்ளைகள் எல்லோரும் எனது துறைக்கு ஊக்கம் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள் இதுவரைக்கும்.
சரி, இப்ப வரைக்கும் அம்மா உங்களால முடியும் அப்படின்னு சொல்லி இந்த இங்க சாதிங்க, அங்க சாதிங்க, அங்க போங்க, இந்த அரங்கத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லி உங்களை அதிகமா ஆர்வம் தாரது யாரு இப்ப வரைக்கும்?
எனது மூத்த மகள், மற்றது இரண்டாவது மகள், எல்லோரும் அந்த என்னை ஆ இப்பொழுது நான் இந்த இந்த நிகழ்ச்சிக்கு நான் வருவதற்கு முன்பே அம்மா பயப்பட வேணாம், வடிவ பதிலை சொல்லுங்க, நல்ல ஒரு நிலைக்கு நீங்க போய் வருவீங்க, நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி மூத்த மகள் ஆசீர்வதிச்சு தான் அனுப்பினவ.
சரி, நல்ல ஒரு விஷயம். ஒரு குடும்பத்துல நீங்க ஒரு திருமணமான பெண்ணாக இருந்து கொண்டும் பிள்ளைகள் வந்து அம்மாவை இவ்வளவு தூரம் ஊக்குவிக்கிறது என்பது ஒரு பெரிய ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் இந்த காலத்துல வந்து பெற்றோர்களை ஒரு பிள்ளைகள் ஒரு நேரம் சாப்பாடு கொடுத்து பார்ப்பதை வந்து மிக ஒரு அருகி போய்விட்டது என்று தான் சொல்லலாம்.
உம்
ஆனால் இந்த நேரத்துல வந்து உங்களை அதிகமா அம்மா உங்களால முடியும் அப்படின்னு சொல்லி உங்களை புஷ் பண்ணுகின்ற வேளையில் நீங்க ஒரு கொடுத்து வைத்த தாயார் என்று தான் சொல்ல முடியும். சரி, அது சார்ந்து இந்த இருபத்தி ஐந்து வருடங்கள் கடந்து உங்களுடைய பயணம் வந்து இந்த இசையில் வந்து ஓடிக்கொண்டே செல்கிறது. இனி வரப்போற நாட்கள்ல இந்த இசையின் மூலம் என்ன செய்யறதா இருக்கிறீங்க?
என்ன செய்யறதுன்னு சொன்னா இனி இன்னும் கொஞ்ச காலம் நான் இதே ஒரு ஒரு இடைநிறுத்தி ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலையால் இடைநிறுத்தி இருந்தது. இப்போது இன்னும் இன்னும் மென்மேலும் இந்த பாடசாலை மாணவர்களுக்கு, அறநெறி மாணவர்களுக்கு, சாதாரண யாராக இருந்தாலும் இந்த பணியை, அதாவது எனது தந்தை தொடர்ந்த இந்த பணியை நான் தொடர்ந்து செய்து இதில் ஒரு கரை காண வேண்டும் என்ற ஆவலோட தான் நான் இப்ப இருக்கிறேன்.
சரி, பாடசாலைகள்ல வந்து இந்த இசையை வந்து இப்போது தேர்ந்தெடுப்பதற்கு மாணவர்கள் பின்தங்குகின்றார்கள் என்று சொல்லி நாங்கள் ஏற்கனவே அது சார்ந்து பல விடயம் கதைத்திருந்தோம். ஆனால் இப்போது பெண்கள் என்பதை தாண்டி ஆண்களும் வந்து பல பேர் கலைத்துறை கலைத்துறையில் வந்து இருக்கிறார்கள், சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது இசையாக இருக்கலாம், பரதநாட்டியமாக இருக்கலாம். அப்படி அதாவது இந்த இசை சார்ந்து பல விடயங்கள்ல வந்து ஆண்களும் அதற்கேற்ற மாதிரி தங்களுடைய ஆளுமையை வந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த இசையை தேர்ந்தெடுப்பதன் மூலம் நாங்கள் பெண்கள் போல மாறிவிடுவோமோ, ஒரு பரதத்தை நாங்கள் தேர்ந்தெடுப்பதால் பெண்கள் என்கின்ற ஒரு மனப்பாங்கு எங்களுக்குள்ளே வந்துவிடும் என்று சொல்லினார்.
ஓ
அது எதற்காக அவ்வாறான கேள்விகள்?
அது வந்து அது வந்து அவர்களுடைய மனப்பயம்.
இப்போ அந்த ஒரு பரதத்தை எடுத்துக்கொண்டால் அதுக்குரிய அபிநயங்கள் பெண்கள் கொடுக்கறதெல்லாம் தாங்கள் செய்யக்குள்ள தங்களுக்கு அதையே மாறி விடுவோமோன்ற ஒரு பயம் அவர்களுக்கு. மற்றும்படி வேற ஒன்றுமே சொல்ல தேவையில்லை.
சரி, அவ்வாறு யோசிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்க சொல்லும் அறிவுரை என்ன?
அவ்வாறு யோசிக்கிற மாணவர்களை நாங்கள் புத்தி தான் சொல்லிடும், அப்படியெல்லாம் வராது, நீங்கள் நல்லா படித்தா நல்ல நிலைக்கு வரலாம் என்றுதான் சொல்லிடும்.
ம். எந்த ஒரு துறையுமே வந்து சலித்தது இல்லை என்று தான் சொல்ல முடியும். நாங்கள் சாதிக்க வேண்டும் என்று சொல்லி எந்த துறையை எடுக்கின்றோமோ அதன் மூலம் கட்டாயம் எங்களுடைய சாதனைகள் வந்து நல்லபடியாக முடியும். அதாவது முயற்சி இருந்தால்தான் ஒரு விடயத்தை எங்களால் செய்ய முடியும். சில பேர் என்ன யோசிப்பார்கள்னு சொன்னா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை யோசிச்சு வச்சிருப்பாங்க, ஆனா முயற்சி என்பது வந்து இருக்காது. முயற்சி இல்லைன்னு சொன்னால் எங்களால் அந்த விடயத்தை செய்ய முடியாது, முழுமையாக செய்ய முடியாது.
செய்ய முழுமையாக செய்ய முடியாது.
அதைத்தான் இப்போது பல்வேறுபட்ட மாணவர்களாக இருக்கலாம், தனிப்பட்ட ஆட்களாக இருக்கலாம், எல்லாரும் யோசிப்பது உண்டு. ஆனால் இப்போது நவீனங்கள் அதிகமாக வளர்ந்து கொண்டு செல்ல இந்த இசையாக இருக்கலாம், இசையிலிருந்து மிகவும் குறைந்து கொண்டு போகிறது. நவீனங்கள் வளர என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் வெளிநாடுகளுக்கு செல்லலாம், இவ்வாறான தனிப்பட்ட ஒரு நிறுவனத்தை நாங்களே தொடக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த பாடசாலைகள் இருக்கக்கூடிய பாடங்களை வந்து பிள்ளைகள் சரியான முறையில் எடுக்கின்றார்கள் இல்லை. அதுக்கான காரணங்கள் என்ன?
அவர்கள் இந்த ஒவ்வொரு நான் என்ன என்னை பொறுத்தளவில் நான் சொல்லிடும் என்று சொன்னால் ஒவ்வொரு ஒவ்வொருத்தர் ஒவ்வொருவருடைய அறிவுரைகளை கேட்டுதான் பிள்ளைகள் அப்படி நடக்கிறார்கள்.
ம்
நீ இப்படி செய்யாத, நீ இப்படி செய்தால் நல்லா இருப்ப, அப்படியான இந்த அறிவுரைகளை தான் இந்த சிறு பிள்ளைகள் இன்னொருவர் சொல்லுவதைத்தான் கேட்டு தங்களுடைய இதில் ஏற்றுக்கொள்வார்கள்.
சரி, இந்த சாதிக்க துடிக்கும் பெண்களுக்கு நீங்க சொல்வது என்ன?
சாதிக்க துடிக்கும் பெண்களுக்கு வாழ்த்துக்கள். அவர்கள் அது நினைத்ததை நடத்தி, இப்ப ஆண்களுக்கு பெண்கள் சமமானவர்கள் என்ற ஒரு காலம் வந்துட்டது. அதே மாதிரி அவர்களும் எந்த ஆண்களின் துறையை விட்டு அவர்களுடைய துறையை தாங்கள் தேர்ந்தெடுத்து அவர்கள் மூலமா, இப்ப நாங்கள் கணக்கெல்லாம் கேள்விப்படுறோம், ஆம்பளைகள் ஆண்கள் செய்கிற தொழிலை பெண்கள் செய்யணும் அப்படி என்று. அதே மாதிரி அவர்கள் அதுல சாதித்து முன்னேற வேணும். அதுதான் எனக்கு
கட்டாயம் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் வளர்ந்து விட்டார்கள் தான் சொல்ல முடியும். எந்த அளவுக்கு ஒவ்வொரு துறையின் மூலம் சாதிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு துறைகளிலும் வந்து பெண்கள் சாதித்து கொண்டிருக்கிறார்கள். எனவே பெண்களாக இருக்கக்கூடிய நீங்கள் மற்றவர்களோடு உங்களை ஒப்பிட்டு பார்க்காமல் உங்களால் முடியும் என்ற ஒரு முயற்சியோடு நீங்கள் என்ன துறையாக இருந்தாலும் தேர்ந்தெடுங்கள். கட்டாயம் அது நாளைய நாளில் உங்களுக்கு பெரிய ஒரு வெற்றியை அளிக்கும் என்பதை வந்து நாங்கள் மறக்கக்கூடாது. அது மாத்திரம் இல்லாமல் இனி வரப்போற ஜெனரேஷனுக்கு வந்து அந்த நல்ல விடயங்களை வந்து நாங்கள் எடுத்து செல்லுகின்ற வேளையில் நாங்கள் விதைப்பதுதான் நாளை அவர்களுக்கு என்பது போல நாங்கள் விதைத்துக் கொண்டே செல்வோம், அவர்கள் அறுவடை செய்து கொண்டே இருக்கட்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது.
இருப்பார்கள். அதோட எனக்கு என்னுடைய விருப்பம் என்னென்றா, இனி வரும் காலங்களில் உள்ள மாணவர்கள் பிள்ளைகள் நன்றாக தேவாரம் பாட வேணும், கோவில் அறப்பணி செய்ய வேணும்.
உம்
அந்த ப போனுகள் அந்த தொடர்புகள் வந்து பிள்ளைகளின் தலையெழுத்தையே மாற்றி கொண்டு போகுது. அந்த கோயில்கள் திருவிழா நடந்தால் கோயிலுக்கு வாரது குறைவு.
அப்படி அந்த சில பிள்ளைகள் அவர்கள் மாறி நல்ல நிலைக்கு வர வேணும் என்றுதான் என்னுடைய ஆசை.
கட்டாயம் இப்போது இருக்கக்கூடிய மாணவர்களும் சரி, இனி வரப்போற மாணவர்களும் சரி, கட்டாயம் இந்த கோயில் பணிகளில் வந்து ஈடுபட வேணும். அதிகமாக வந்து நாங்கள் இருக்கின்ற சூழலை எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் அந்த சூழலில் ஒரு கோயில் இருக்குதுன்னு சொன்னா அந்த கோயில்ல வந்து ஒரு விசேஷம் ஆரம்பிக்க போகுதுன்னு சொன்னா அந்த அந்த கிராமத்து மக்கள் எல்லாருமே போய் வந்து சிரமதானங்கள் செய்வார்கள்.
செய்வாங்க
ஆனால் இப்போது அதெல்லாம் அருகிவிட்டது.
இல்லை,
அந்த கோயிலுடைய நிர்வாகிகளே அதை செய்ய வேண்டிய ஒரு தன்மைக்குள்ள வந்து தள்ள
செய்ய வேண்டிய அதுவும் காசு கொடுத்து செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டு
தள்ளப்பட்டு விட்டாங்க. இதற்கு காரணம் எங்களுடைய நவீனம் என்று சொல்கிறதா, மனிதர்களுடைய மனமாற்றம் என்று சொல்வதா என்பது நமக்கு தெரியவில்லை. எனவே வந்து இனி வரக்கூடிய அனைத்து விடயங்களையும் வந்து இந்த இசை சம்பந்தமாக, இந்த பன்னிசை சம்பந்தமாக அனைத்து மாணவர்களும் வந்து இசையை தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த கோயில்களில் வந்து அதிகமான அஹ், தொண்டுகளை வந்து நீங்கள் செய்ய வேணும். அது மாத்திரமில்லாமல் நீங்கள் இந்த படிக்கின்ற வேளையில் உங்களுக்கு பிடித்த பாடங்களை பிடித்த மனதோடு நீங்கள் செய்கின்ற வேளையில் கட்டாயம் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்று சொல்லிக் கொள்கின்றோம். சரி, இவ்வளவு தூரம் உங்களுடைய வளர்ச்சிக்கு இந்த பாரதி நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்கின்றோம். அதிகமாக வந்து உங்களை ஊக்குவித்தது உங்களுடைய கலை குடும்பமாக இருக்கக்கூடிய தந்தை. தந்தையை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
தந்தை ஆரம்ப காலத்திலிருந்து தந்தை ஒரு இசை ஆசிரியர், அதோட ஒரு பன்னிசை கதாபிரசங்கி. பல மேடைகளை கண்டிருக்கார். தமிழ்மணி கணேசசுந்தரன்டா பல பேருக்கு தெரியும். அப்படியான ஒரு கதாபிரசங்கி. மலேசியா, சிங்கப்பூர் எல்லாம் சென்று வந்தவர். அவர் வந்து நெல்லை ஆதீன ஆதீன முதல்வர் ஞானசம்பந்த தேசிக பரமாச்சாரிய சுவாமிகளது பிரதம சிஷ்யர். அவர் தற்போது இப்போ இல்லை. ஆனால் அப்பாவை, அதாவது எனது தந்தையைத்தான் நான் நினைவு கூர்ந்து எங்கேயும் என்ன நிகழ்ச்சிக்கு போனாலும் அவரைத்தான் நினைவு கூர்ந்து முதலில் செய்வேன். அதோட அதை தொடர்ந்து எனது கணவர் எனது கணவர் வந்து ஒரு மிருதங்க ஆசிரியர், ஒரு தபேலா ஆசிரியர். எனது மகனும் ஒரு தாளவாத்திய கலைஞர். எனது பிள்ளைகளும் சங்கீதத்துறையில் நல்ல ஒரு இதில் இருக்கணும். அதாவது என் குடும்பம் வந்து மேலும் மேலும் இந்த இசைத்துறையை தான் சார்ந்து வந்து கொண்டிருக்குது.
கட்டாயம் இந்த இசைத்துறையில் உங்களுடைய குடும்பமும் நீங்களும் இன்னும் மேலோங்கி வளர வேணும்னு சொல்லி உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கின்றோம். என்ன நேயர்களே, இன்றைய நாளிலும் பாரதி நிகழ்ச்சியூடாக பெண் ஆளுமை பகுதியூடாக பன்னிசை சம்பந்தமாக பல்வேறுபட்ட பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் நிகழ்ச்சியூடாக கதைத்திருந்தோம். இன்றைய நாளிலும் எங்களுடைய கலையகத்துக்கு வருகை தந்த ஸ்ரீ மனோகரி அவர்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு, இதுபோல் அடுத்த வாரம் இன்னொரு பெண் ஆளுமை பகுதியூடாக இன்னொரு பெண்ணோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஈஸ்வரன் சுரேகா. நன்றி நேயர்களே.